டாடி எங்கே? டாடி டாடி எங்கே? டாம்சி டாடி எங்கே? டாடி டாடி வாங்க பார்க்க போகலாம். வாங்க டேடியை பார்க்க போகலாமா? டாடி எங்கே? ஐயையோ, டாடி இங்கே இருக்கேன் நான். டாடி என்ன பண்ணுற?
சுத்தம் பண்ணுறேன்.
வெயிலாக இருக்கே, எதிர் வெயில் இப்படி நிற்கிறியே? ஒரே அழுகாச்சு, ஒரே அழுகா. தூக்கு தூக்கு, எங்கே தூக்கு? உங்கள் ரெண்டு பேரும் எங்கே ஒரே ஆள் தூக்க முடியுமா? என்ன கிண்டலா உங்களுக்கு என்ன பார்த்தா? எங்கே தூக்கி உங்களுக்கு? ஐயா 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 ஐயா, இங்கே பாருங்கள், புது வாழை குருத்து வந்து இது அப்புறமா பார்க்கலாம். இங்கே போகலாம் வாங்க. அம்மாடியோ, அந்த பக்கம் ஒரே சன்லைட்டாக இருக்குல்ல, தெரியல. அந்த டேடி ஏதோ பண்ணிகிட்ருக்கான். இது வந்து முடக்கத்தான் கீரை நம்ம வீட்டை நோக்கி பாயுது. அதை எடுத்து கிடக்கலாம். இந்த பக்கம்லாம் நான் வரவே மாட்டேன், எனக்கு ரொம்ப பயமாக இருக்கும். Because இங்கே பாருங்கள், பொந்து பொந்தாக இருக்குது. இருந்தாலும் வரேன். டேடி சொல்லுவான், நான் பெருக்கி வச்சுருக்கேன் க்ளீனாக, நீ வா நடந்து வா இந்த பக்கம் அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பான். ஸோ பாருங்க டேடி, டேடி எதுக்கு டேடி வேலை மேலே மெனக்கட்ட வேலை இவ்வளோ தூரத்துக்கு?
ம்
ஆ விடு டேடி,
ம் க்ளீன் பண்ணணும்ல, பூச்சி போட்டு வரணும்.
நீ இங்கே பண்ணி என்ன பண்ணுறது? இந்த பக்கம் ஒரு பெரிய பாதாள பதாரே இருக்குது. நம்ம இங்கே தள்ளின்னு ஏதாவது பூச்சி போட்டு உன்னை கடிச்சா என்ன பண்ணுறது சொல்லு. வா, இந்த பக்கம் ரொம்ப வீக்காக இருக்குது போல இருக்கே டாடி, மூளை ரொம்ப வீக்.
ஆமாம்.
இது என்னத்தை பெருக்கி க்ளீன் பண்ணுறது டாடி?
ம்
இந்த வேலை விடு டாடி, எனக்கு டைம் ஆச்சு, வா டாடி உள்ள நிற்கமுன்னு.
இந்த வரேன், ஒரு கல் போட்டு
அன்றைக்கே சொன்னாங்க, இந்த கல் எல்லாத்தையும் ஓரம் வச்சுட்டு அதுக்கப்புறமா போடலாம் சிமெண்ட்டு, கொஞ்சம் லெவலாக இருக்கணும். யாருமே பேச கேட்கவே இல்லை. என்ன பண்ணுறது? பா, இந்த பக்கம் எப்படி இருக்கு பாரு, பொதாராட்டம். அதை விட்டுரு டாடி, வா டாடி.
வரேன்
ம்
வரேன். போய் இருந்தாலே
அம்மாடியோ, இங்கே பார்த்தீங்களா பெருக்கிட்டான். அவ்வளோ குப்பையாக அந்த இடத்த பெருக்கிட்டான் பாருங்க. ஏ பாப்பா இங்கே வா.
பூச்சி
ஒரே அலை மோதுறாங்க தூக்குறதுக்கு. பட்டு டேடி தூக்கு, வா வா தூக்கு, பாயிரு வா. எம்மா எம்மா மின்னல் வேகத்தில் வராளே. ஐயோப்பா டேடி ரொம்ப தவிக்கிறா டேடி, தூக்கு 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 தூக்கு. அப்புறம் டேடி அழுகுத பற்றி. ஐயோ அம்மா, ஐயோ என்னை விட்டுருமா, என்னால் முடியாது, என்னால் முடியாமல் விடு. அப்பா டாம்சி, இது டாம்சி ஐயோ பூந்து போகிறதுக்கு பார்க்கறத பாரு, அவ்வளோ பெரிய தீவிரவாதி அம்மா.
டாடி கல் கல் போட்டேன்.
ஐயோ அந்த வார்த்தை யூஸ் பண்ணுறேன். ம் ஐயோ அம்மா, இரு இரு, டேடிகிட்ட போகணுமா இப்போ? நீ டேடிகிட்ட போ. இரு இரு இரு, இப்போ பேச விடு கொஞ்சம். ஐயா ஐயோ ஐயோ, பிடிச்சின்னு அழுகுது பாருங்களா.
ஒன்றும் இப்போ பார்க்கல, நீ ரெண்டு காலில் நிற்கிது அந்த பிள்ளை.
யார் இதுவா?
ஆ வந்தம்மா.
பாருடா. ஐயோ ஐயோ, அழுகுது பாரு. ஏண்டி உன் கூட அவன் 3 பேருக்கு நீ மட்டும் நான் அழுகுற டேடிகிட்ட போனேன்னே. ஐயோ ஐயோ, டேடிட்டெலாம் போக முடியாது, அதெல்லாம் தூக்க முடியாது. யார் தூக்குறது? ஏய் பிளாக்கி, எங்கே குட்டி போட்டிருக்கியா? எங்கே உன் குட்டி? பிளாக்கி ஆளே மாறிட்டடி. எங்கே உன் குட்டி? எங்கே பாப்பா? எங்கே குட்டி? எங்கடி பிளாக்கி குட்டி போட்டான்? ஆனால் எங்கே? ஆ மத மாடு, மத மாடு தான் ஒரு மாடு இருக்கு, இதுதான் போட்டு என்னை பிக்கிது. ஆ ஒரு இரு வரேன். எப்பா ஐயோ, நகத்தை வச்சு பிக்கிது அம்மா, தூக்க சொல்லி. வரேன் வரேன். ஏ கொஞ்ச நேரம் ஆகும், உன்னை தூக்கணுன்னா கொஞ்ச நேரம் ஆகும் எனக்கு. இப்போ தான் நான் எந்திரிச்சேன், எனக்கு டயர்டாக இருக்குல்ல. கொஞ்ச நேரம் நில்லு நில்லு, ஆ நில்லு, பொறாண்டாத, அப்படியே நின்று பாரு. அம்மா நீ ரெண்டு பேரும் சேர்ந்து நிற்கலாம். டேடி அப்படியே பார்க்கலாம், அப்படியே பார்த்தா போதும், அப்படியே பார்த்தா போதும். ம் பாரு பாரு, அப்படியே பாரு, நின்று பாரு, அப்படியே டேடி அப்படியே பாரு. டேடி தடையை கொடு பிள்ளைக்கு.
அதுதான் என் பிள்ளை, என் பிள்ளை, என் பிள்ளை கஷ்டப்படுறேன்.
அவ்வளோதான், டேடி தடையை கொடுத்துட்டா போதும். ம் டேடி மும்முரமாக வேலை பார்க்குது. ம் வெறுப்பாக கழிச்சு நிற்க முடியல ரொம்ப நேரம், உடனடியாக தூக்கி ஆகணுமா.
ம்
என்னடா மனுஷன் போனானே ஆளை காணுமேன்னு தூக்கம் நல்லா தூக்கம் பயங்கரமாக இருந்துச்சு, தூங்கிட்டேன். ஐயோ அம்மா அழுகுறா அழுகுறா. அடுத்த ரவுண்டு ஜம் ஆமாம் புரண்ட ஆரம்பிச்சிட்டா. ஐயோ டேடி என்னை உண்டு ஆக்குற டேடி, உன்னை தூக்கி விட சொல்லி அழுகுறா டேடி.
ம்
ஐயோ அம்மா என்னம்மா பாரு. ஏய் குள்ள வாத்தே, ஏய் என்ன உனக்கு? நீ என்ன உன்னை தூக்கி டேடிட்டு போட வா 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 தர வா டேடிட்ட. எப்பா ஐயோ டேடி ஃபுட்பாலை வச்சுன்னு வர மாதிரி வச்சுன்னு வருது டேடி. என்னது பை. ஆ பாப்பா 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 பாப்பா, சி இந்த பாப்பா வச்சுக்கின்னு ஏதாவது பண்ண முடியுதா? இவன் ஒரே அம்மா இரு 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 பாப்பா, நான் டேடிட்டு தானே தரணும். அவனே 5 நிமிஷத்தில் உள்ளே வந்துடுவான், டேடியே வந்துடும் உள்ளே. வெயிட் பண்ணு, சும்மா அலறாத. எங்கே அது பாப்பா அங்கே இருக்கியா? ஐயோ வராத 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 வராத, எம்மா வராதடி, உன்னை தூக்க முடியலடி எனக்கு. ஏய் நீ என்ன, உன்னை தூக்க முடியாது, நீ என்ன இருக்கிற, நீ நில்லு. ரெண்டு பேரும் டேடியை பாருங்கள், அப்படியே பாருங்கள், அப்படியே பாருங்கள். அந்த டேடியே வந்துடுவான். டேடி என்ன பண்ண பார்க்கலாமா? இவன் இன்னும் முடியலையா வேலை? சொற்பம் வேலை இருக்கிறதாம் டேடி. சொற்பம்னு கேள்விப்பட்டிருக்கியா?
ஆ, அந்த சொற்பம்ன்றது நீ செஞ்ச உபகாரத்துக்கு என்னால் முடிந்த சொற்பமான நாணயத்தை உனக்கு தருகிறேன் அப்படின்னு ராஜா காலத்து வார்த்தையில் சொல்லுவாங்க, தெரியுமா?
கன்னடம் தான் தெரியும் சொல்பம்.
ஆமாம், சொற்பமான உதவியை நான் உனக்கு செய்கிறேன், சொற்பமான ஒரு நாணயத்தை உனக்கு தரேன், சொற்பமானதே உனக்கு நான் செய்வேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்படியா? சரி.
அதுக்கு பேர் தான் சொற்பம். கரெக்டாக? நானும் கரெக்டாக சொல்ல தெரியாது, தெரிஞ்சால் ஆடியன்ஸ் நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், வெயிட்டிங் ஃபார் டேடி.
వాళ్ళ ఇంటి సైడ్ ఊడవస్తాం కదా వాళ్ళు ఎందుకు పిల్లకాయలు ఆ చిన్న పిల్లకాయలని పెట్టి కూడా ఊడవచ్చు.
అది కథ మనకి వద్దు. చేస్తే వాళ్ళే అట్టదా. ఇదా చూడు, ఇది కొంచెం పోయిందంట, ఇది పైన పోతుంది. కానీ వద్దు ఉన్ని లే. என்ன வர மனசு இல்லையா?
இல்லை, வேறு ஏதாவது பேலன்ஸ் இருக்கான்னு பாரு. மறுபடியும் வந்து பெருக்க முடியலையே.
நீ ஒன்றும் பண்ண வேணாம், வந்துரு உள்ள. முதல்ல வந்து பாப்பா ஒரு விசிட் பண்ணிவிடு. கதறுது பாப்பா.
ம், ரெண்டு அம்மா.
அம்மா அம்மாடியோ, இப்படி ஒரு பாசத்தை பார்த்துருக்கீங்களா?
பாய்.
எவ்வளோ பாசம் பாருங்க. எம்மா, கொஞ்ச நேரம் இவங்க டேடி வெளில போகக்கூடாது, கடைக்கு போகக்கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாது. பைரு இங்கே பாரு, டேடி பாரு. பைரு, இவன் எங்கே போனாடா?
புல்லு திங்கு அவ விரதம் இருக்கா இன்னைக்கு.
கீழே பெரிய பெருசாக வளர்ந்துருக்குமா பில்லு. நான் வரும்போது எடுத்தோன்னு மறந்து போதுமா. கீழே நல்லா பச்சை பசேன்னு இருக்குது. போதும் டாடி, வெயிடா. எப்போ எடுத்தா எடுத்த விளக்கமாற சுற்றி சுற்றினே இருக்கிற, சுற்றுதே சுற்றுதேன்னு சுற்றிக்கின்னு போதும்.
சுத்துதே சுத்துதே காத்து போதுமடா போதுமடா
ம், போதுமாடா போதுமாடா சாமி, வெயிடா. நீ கம்முன்னு தொடப்ப கட்டையை வரணும்.
பார்த்து.
ம், ஓரளவுக்கு அப்படி பெருக்குனா கூட காற்றுல இங்கே ஊறப்பட்ட குப்பை கொட்டுது, ஓலையிலேருந்து கொட்டுது.
Tea tea.
ஆமாம், டீ டீ தான்.
ஆ.